வணக்கம் நண்பர்களே. இந்திய பங்குச் சந்தை இன்று எப்படி நகர்ந்தது? எந்த பங்குகள் விழுந்தது? எந்த பங்குகள் ராக்கெட்டாக உயர்ந்தது? விரிவாக பார்ப்போம். முதலில் மார்க்கெட் நிலவரம். இன்று பங்குச்சந்தை செம்ம அதிர்ச்சி தந்தது. சென்செக்ஸ் சுமார் நானூற்று அறுபத்தாறு புள்ளிகள் குறைந்து எண்பத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு மூன்று மைனஸ்க்கு வந்தது. நிஃப்டி ஐம்பது சுமார் நூற்று இருபத்தி நான்கு புள்ளிகள் வீழ்ச்சி கண்டு இருபத்தைந்து இருபது இரண்டு மைனஸ்க்கு வந்தது. மிகப்பெரிய தாக்கம் சந்தித்தது ஐடி பங்குகள். ஏன் தெரியுமா? அமெரிக்கா H one B visa கட்டணத்தை அதிகரித்துள்ளது. இந்திய ஐடி நிறுவனங்கள் டிசிஎஸ், Infosys போன்றவை அமெரிக்காவில் அதிக பணியாளர்களை அனுப்புகின்றன. அதனால் அவர்களுக்கு செலவு அழுத்தம் அதிகரிக்கும். இன்று டிசிஎஸ், Infosys இரண்டுமே சுமார் மூன்று சதவீதம் வரை சரிந்தது. அதனால் ஐடி சுட்டெண் பங்குகள் முழுவதும் ரெடானது. ஆனா நல்ல செய்தியும் இருக்கு. அதானி குழுமம் பங்குகள் இரண்டு நாளில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மார்க்கெட் மதிப்பு சேர்த்து மொத்தம் பதினைந்து லட்சம் ரூபாய் கோடியை தாண்டிவிட்டது. காரணம் என்ன? எஸ்இபிஐ ஹிண்டன்பர்க் வழக்கில் அதானிக்கு கிளீன் சிட் கொடுத்தது. அதோடு Adani Power பங்கு முதல் முறையாக ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவித்ததால் அந்த பங்கு மட்டும் இருபது சதவீதம் வரை உயர்ந்தது. இன்னொரு பக்கம் மார்க்கெட் உணர்வு, மார்க்கெட் சென்டிமெண்ட் கொஞ்சம் மிக்ஸ்ட் ஆகஸ்ட் இருந்தது. லாபம் எடுத்து வெளியேறுதல், ப்ராஃபிட் புக்கிங் சில முதலீட்டாளர்களை பாதித்தது. உலக வர்த்தக சிக்கல்கள், அமெரிக்கா விசா பிரச்சனை, ஏஐ டெக் டிஸ்ரப்ஷன் ஆகியவை முதலீட்டாளர்களுக்கு குழப்பத்தை கொடுத்தது. ஆனா நல்ல பக்கம் என்னவென்றால் இந்தியாவில் பெருந்தொகை விலை, inflation கட்டுக்குள் இருக்கு. GST குறைப்பு, வரவிருக்கும் பண்டிகை கால விற்பனை ஆகியவை நுகர்வோர் தேவையை, கன்சியூமர் டிமாண்ட் உயர்த்தும். எந்த துறையில் கவனம்? சில நிபுணர்கள் சொல்வது இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ் பங்குகளுக்கு நல்ல முதலீடு. பண்டிகை காலம் வருவதால் F M C G, consumer durables, auto போன்ற பங்குகளும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டும் வாய்ப்பு அதிகம். அப்படியானால் நண்பர்களே, இன்று மார்க்கெட் இரண்டு முகம் காட்டியது. ஒரு பக்கம் ஐடி பங்குகள் விழுந்தது, இன்னொரு பக்கம் அதானி பங்குகள் பறந்தது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
I T sector?
இல்ல அடானி குரூப் தான் அடுத்த ராக்கெட் ஆவதா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்படிக்கு இன்றைய பங்குச்சந்தை அப்டேட்.